MHC பற்றி அப்டேட் கேட்டுகிட்டே நீங்கள் எல்லாருமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செகண்ட் ரவுண்டு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணினாங்க. மண்டேலேருந்து எல்லாருமே போயிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய கேண்டிடேட் இப்போ 5 பேர் 5 பேர்த்த ஒரு இடத்து ஒரு பிளேஸ் கூப்பிட்டுருந்தாங்கன்னா அதில் 2-3 பேர் நிறைய பேர் இந்த டைம் லீவ் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக போன டைம் செலக்ட் ஆனவங்க இந்த டைம் இன்டர்வியூ போனவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப டிலே பண்ணுறாங்க. எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் வந்து இதை தான் சொல்லுவீங்க, நெக்ஸ்ட் இயர் தான் பிளேஸாக போஸ்டிங் போக ரொம்ப டிலே பண்ணுறாங்க அப்படின்னு எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவீங்க. இருந்தாலும் போன டைம் வந்து எலிஜிபிள் அவங்க போஸ்டிங் எடுக்க வேண்டிய கேண்டிடேட் அளவுக்கு இருந்துச்சுன்னா அவங்க அடுத்த ரவுண்டு ப்ராக்டிக்கல் அல்லது மறுபடி வெரிஃபிகேஷனுக்கு நெக்ஸ்ட் ரவுண்டு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு கரெக்டான ஆள் கேண்டிடேட் இல்லாதனோடனே தான் மறுபடியும் செகண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு அப்டேட்டாக இது கம்ப்ளீட் பண்ணோன்னே 1 or 2 வீக்லேயே நெக்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்டேட் என்ன வரலாம்னா ப்ராக்டிக்கல் ரவுண்டு வருங்க. கம்பல்சரி ப்ராக்டிக்கல் ரவுண்டு தான் சொல்லிக்கிறாங்க. சப்போஸ் அவங்க டைம் ரொம்ப இழுத்துட்டுன்னு சொல்லி டேரெக்டாக இன்டர்வியூ அப்ரோச் பண்ணாலும் வாய்ப்பு இருக்குது. எதுவுமே யாராலையும் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் 90% வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரவுண்டு இருக்குங்க. ப்ராக்டிக்கல் ரவுண்டு எப்படி அப்ரோச் பண்ணலாம் எல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். மறுபடியும் செகண்ட் ரவுண்டு வந்தோடனே இதே கம்ப்ளீட் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிக்கல் ஃபஸ்ட்டு இது முடிச்சதுக்கப்புறம் Selection List வரட்டுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ரவுண்டு ஈஸியாக அப்ரோச் பண்ண எல்லாமே நம்ம சைட்லேருந்து பெஸ்ட்டாக கொடுப்போம். மறக்காமல் அது வரையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் 1 by 1 update கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. கண்டிப்பாக பார்க்கலாங்க. இந்த 2 வீக்ஸ்க்குள்ளே நெக்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருவாங்க. இந்த 1 வீக்குள்ளே ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கான ப்ராக்டிக்கல் ரவுண்டுக்கான செகண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு முடிச்சிங்க ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது மறுபடியும் கேண்டிடேட்டை கூப்பிட்டு இன்டர்வியூக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டுருக்குறாங்க. இது கம்ப்ளீட் ஆனோடனே 2 வீக்ஸில் நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்டிக்கல் ரவுண்டு கூப்பிட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லி. ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை முடிட்டுங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் ரவுண்டு எல்லாமே அப்ரோச் பண்ணால் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எது மாதிரி இதனால் வரை கேட்டுக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குங்க. இல்லாட்டி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டுருக்குறோங்க. கீழே வீடியோஸ் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓவரால் என்னென்ன கண்டென்ட்டுன்னு சொல்லி எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? இது இல்லாமல் இன்னும் நிறையா ப்ராக்டிக்கல் ரவுண்டோட நம்ம ஃப்ரீயாக கைடன்ஸோட கூட்டிகிட்டு போகலாம். ஓகேங்களா? Selection List வந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதையும் முடிச்சுட்டு Selection List அவங்க சைட்லேருந்து கொடுத்தோன்னே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். அது வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். ஓகேங்களா?